Om Sairam. என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். நம்பிக்கையில் தங்கமே. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் சாயியை வணங்குவர்களுக்கு குறைகள் குறையும், நிறைகள் பெருகும். நம்பிக்கையோடு இரு. நீ நினைப்பது போல் இப்படியே இருந்து விடாது. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். உன் பிரார்த்தனையை நிச்சயமாக நான் நிறைவேற்றி காண்பிக்கிறேன். சாயியை நம்பினால் இழந்ததெல்லாம் திரும்ப வரும். நம்பிக்கையோடு இரு. பல மடங்கு சந்தோஷம் இன்னும் சிறிது நேரத்தில் உன்னை தேடி வரச் செய்யும். நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. மனதால் கூட யாருக்கும் விரோதம் நினைக்காத உன் உள்ளம், அந்த உள்ளத்தில் நான் குடிபுகுந்து விட்டேன். உன் சாய் குடிபுகுந்த வேளையில் இனி எதற்கும் உன்னை கண்கலங்க விட மாட்டேன். உனக்கென்று இருக்கும் உனக்கான வாழ்வு நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் இன்னும் சிறிது நேரத்தில் கிடைக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். பல ஆச்சரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் காத்து கொண்டிருக்கிறது. நீ மகிழ்ச்சி வெள்ளத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். அந்த நாள், அந்த நேரம் இதோ நெருங்கிக் கொண்டிருக்கிறது. என்னை நீ பார்க்கும் இந்த நொடியில் உன் ரொம்ப நாள் வேண்டுதல் ஒன்றை மட்டும் கூறிவிட்டு செல்கிறேன். மிக விரைவில் நிறைவேற்றப் போகிறேன். ஒரு பிரச்சனைக்காக நேற்று என்னிடம் வந்தாய். வியாழனில் வந்தாய். என் ஆலயம் தேடி வந்தாய். உன் பிரச்சனை தீர்க்க இந்த சாயி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து தீர்த்து வைப்பேன் தங்கமே. உன் எண்ணங்கள் மட்டும் இந்த நேரத்தில் தடுமாறாமல் இருக்கணும். கைதூக்கி விடுகிறாய், மற்றவர்களுக்கு கூட நீ கைதூக்கி விடுகிறாய். ஆனால் உனக்கு யாரும் கை கொடுக்க வரவில்லை என்று நினைக்காது. உனக்கு கை கொடுக்க முழுவதுமாக உன் சாயி இருக்கிறேன். என் உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்னால் ஒரு விஷயம் உனக்கு தாமதம் என்றால் அதில் நிச்சயம் ஒரு காரண காரியம் இருக்கும். அந்த தாமதம் நன்மைக்கு. அதனால் எந்த ஒரு கவலையும் குழப்பமும் இல்லாமல் தைரியமாக இரு. இந்த சாயின் அருளால் நிச்சயம் நல்லது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். உன் மனவலியும் உன் பிரச்சனையும் என்னிடத்தில் சொல்லிவிட்டாய், அப்போ நிச்சயமாக முடிவு உண்டு. இந்த சாயின் அருளால் நீ மிகவும் பயந்த பெரிய பிரச்சனை தீரும். இன்னும் சற்று நேரத்தில் நம்ப முடியாத பேர் அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது.
இந்த சாயியை வழிபட ஆரம்பித்ததிலிருந்தே என் வாழ்க்கையே மாறியது. நான் நினைத்து கூட மார்க்கவில்லை. சாயியை நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையும் மாறும். இது சத்தியம்தானே தங்கமே? கர்ம வினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து நீ பட்ட துன்பங்களை ஒழித்து உன்னோடு உன் சாயி இருக்கும்போது கலக்கம் கொள்ளாதே, நான் நடத்தி காண்பிக்கிறேன். நீ பல காலமாக ஆசைப்பட்டு ஏங்கிய ஒன்று இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு பரிசாக கிடைக்கப் போகிறது. அதனால் நீ நினைத்த எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறப் போகிறது. அதிசயங்கள் நடக்கும், நான் நடத்தி காண்பிப்பேன். நீ விரும்பிய உயிர், நீ விரும்பிய உறவு உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று வருந்தாதே. காலம் அனைத்தையும் மாற்றும். உன் அன்பை புரிந்து உனக்கானவர்கள் உன் கிட்ட வருவார்கள். நான் வர வைத்து காண்பிக்கிறேன். இன்னும் சற்று நேரம் பொறுத்திரு. ஆம் தங்கமே, ஒரே ஒரு நிமிடம் என்னை மட்டும் உற்றுப்பார். உன் சாயியை பார். உன் வேண்டுதலை என்னிடத்தில் சொல். நிச்சயமாக அது நிறைவேறும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எழுந்தவுடன் ஒரு நிமிடம் என்னிடம் என்னை பற்றி நினைத்துக்கோ. சாயியை வழிபட்டு அந்த நாளை தொடங்கு. நிச்சயம் நல்ல நாளாக இருக்கும். நான் கொடுப்பேன் என்று என்னையே நம்பியிருக்கும் என் தங்கமே, இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இன்னும் சற்று நேரத்தில் நிறைவேறப் போகிறது. உனக்கு நல்லதே நடக்கும். இனி உன் வாழ்க்கை மகிழ்ச்சி மட்டும்தான். மனப்பக்குவத்தை மட்டும் உருவாக்க பழகிக்கோ. எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கோ. அப்போதுதான் எதையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உனக்கு கிடைக்கும். எதையும் கடந்து போக கற்றுக்கோ. நீ பொய்யான உலகத்தில் அன்பையும் நியாயங்களையும் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி என்பது உன் வாழ்க்கையில் இருக்காது. நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. அனைத்தையும் செய்து காண்பிக்கிறேன். நீ வெளியே பார்க்கும் திசை எல்லாமே நானாக இருப்பேன். இது சத்தியமான உண்மை தங்கமே. உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் களைந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்வேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகிறாய் என்று எனக்கு தெரியும். என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கிறாய் எல்லாம் நான் அறிந்து கொண்டேன். நன்மையைத்தான் தரப்போகிறேன். நம்பிக்கையோடு உன் வேலையை மட்டும் பார், நான் இருக்கிறேன்.
நிம்மதியை வெளியில் தேடாதே, தோற்றுக்கொண்டே இருப்பாய். உன்னுள் காண பழகு. இனி எந்த சூழலிலும் தவறாக மட்டும் எடுக்காதே. இருட்டுக்கு பயந்தவன் இருட்டுக்கு பயந்தவன் தூங்க முடியாது. கஷ்டத்திற்கு பயந்தால் வாழ முடியாது. உழைக்க பயந்தால் வளர முடியாது. போராட பயந்தால் வெற்றி பெற முடியாது தங்கமே. கலங்கிய நீரோடையில் தெளிந்த நீரோட்டம் சாய் ஒருவன்தான். இனி எல்லாம் என் சாயி பார்ப்பான் என்று நம்புங்கள். முடிவு அற்புதமாக இருக்கும். இந்த சாயின் அருளால் உன் பிரச்சனை தீர்ந்து நீ நலமாக வாழ்வாய். உன் கஷ்டங்கள் தீர்ந்து ராஜ வாழ்க்கை வாழ்வாய். என்னை நம்பியவர்களை நான் கைவிட்டதில்லை. எல்லோர் குறையும் தீர்க்கிறாயே சாயி, எப்போது என் குறை தீர்ப்பாய் என கவலை கொள்ளாதே. உனக்கான காலம் இதோ இன்னும் சற்று நேரத்தில் விடியப் போகிறது. இதோ வந்துவிட்டேன், உன் குறைகளை தீர்க்கப் போகிறேன். உன் மனநிலைமை யாரும் புரியவில்லை என்றால் நான் புரியாமல் இருப்பேனா? கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன் அனைத்தையும். நீ சிந்திய கண்ணீர் வீண் போகவில்லை. உன் பொறுமை வீண் போகவில்லை. உன் நம்பிக்கை வீண் போகவில்லை. கொஞ்சம் பொறுமையாக இரு என்று சொன்னேன், இருந்தாய். இதோ நல்ல வழி கிடைத்து விட்டது. நீயும் அதை ரசித்து வாழப்போகிறாய் தங்கமே. உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் களைந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல ஒன்று ஒன்றாக நடத்தி காண்பிக்கப் போகிறேன். அனைத்தும் நிறைவேறும். உனக்கானது அனைத்தும் நிறைவேறும். நீ நினைத்ததை நடத்தி தருவதற்குத்தான் நான் இருக்கிறேன். கவலையே படாதே. எவ்வளவோ வழிகளை தாங்கி விட்டாய். வலித்து கொண்டுதான் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல மாட்டேன். வலிகளை தாண்ட நினை, நிச்சயம் உனக்கு வழி பிறக்கும், வழி பிறக்கச் செய்வேன். வாழ்க்கையில் நடந்ததையே நினைத்து வாழும் நாட்களை நரகமாக்கிக் கொள்ளாதே. இனிவரும் காலம் உனக்கு பொற்காலமாக மாறும், மாற்றி காண்பிப்பேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.